நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு இடத்துலலாம் பார்த்துருப்பீங்க, அந்த காற்று ஒன்று அடிக்கும், அப்படியே வேகமாக அடிக்கும் சார். காற்று எப்படி அடிக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுழல் காற்று மாதிரி அடிக்கும். சுழல் காற்று மாதிரி அடிக்க சொல்ல அந்த காற்று சுழண்டுக்கினே வந்து இருக்கிற குப்பை கிப்பை எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடும். தூக்கிட்டு அப்படியே ஒரு பிரளயத்தையே உண்டு போகணும் சார். பார்த்துருப்பீங்க நீங்கள். அதே மாதிரி கடல்லேயே இந்த பிரளயம் ஏற்படும் சார். மிகப்பெரிய சுழற்சி, நீர் சுழற்சி மாதிரி ஏற்பட்டு உள்ளே இருக்கிற மீனெல்லாம் கூட தூக்கின்னு போயிடும். அது அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு பிரளயத்தையே ஏற்படுத்தும் சார். பார்த்துருப்பீங்க சார். இந்த பிரளயத்தெல்லாம் ஏற்படுத்துதுனாக்கா அதே மாதிரி உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகு பகவான் இருக்கார் பாருங்க, அவர் இந்த பிரளயத்தை ஏற்படுத்துவார் சார். சாதாரணமாக இருக்கும் ஒரு நிலைமை நாட்டில், திடீர்னு ஒரு சுழற்காற்றோ இல்லை நீர் வீழ்ச்சியோ ஏற்பட்டு, சுழற் நீர்வீழ்ச்சி ஏற்பட்டு மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்து பாருங்க. அதே மாதிரி தான் இந்த உருவமற்ற அருவமற்ற ஒரு கிரகம் இருக்குதுனாக்கா ஜாதக கட்டத்தில் ராகு கேது தான் சார். இவர்கள் எல்லாம் நிழல் கிரகங்கள் சார். எப்படியாக இருந்தாலும் இது ஒரு பாம்பு கிரகம் தான். இது ஒரு கொத்து கொத்தாமல் ஒரு மனிதனை ஒரு உணர்த்தாமல் ஒரு தடயம் பதிக்காமல் போவா சார் ஒரு ஜாதக கட்டத்திலிருந்து. ராகு பகவான் யோகங்களை திடீர்னு கொடுப்பார் சார். அதிசயத்தக்க வகையில் பிரமிக்கும் வகையில் ஒரு பிரளயத்தை ஏற்படுத்துவார். வாழ்க்கை தரத்தையே மாற்றிடுவார் சார். அப்படியே சாதாரணமாக சொங்கி போயிருக்கிற ஒரு நபரை இந்த உலகத்துக்கே அடையாளத்தை காட்டுவார். வாழ்க்கையே செட்டில்மெண்ட் ஆகும் சார் அவருக்கு. அந்த பளபளப்பான வாழ்க்கை, ஒரு மின்னுகின்ற வாழ்க்கை அவருக்கு கிடச்சிடும் சார். ஒரு மிளிருகின்ற ஒரு வாழ்க்கை கிடச்சிடும். அப்போ ராகு கேது தசால் வந்தால் துல்லியமாக பலன்களை சொல்லிவிட்டால் போதும் சார். அவர் தான் சார் சிறந்த சிறப்பான அற்புதமான சிறந்த ஜோதிடர் சார் அவர். சார், ராகு தசா சனியை போல் கொடுப்பாங்கன்னுவாங்க, ஆனால் கேது தசா செவ்வாயை போல் பலன் கொடுப்பான்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க சார். ராகுன்னாவே அது ஒரு கர்ம காரகன் சார். கடந்த பிறவியில், போன பிறவியில் உங்களுக்கு ஏதேனும் நிறைவேறாத ஆசைகள்லாம் இருக்கும். அந்த நிறைவேறாத ஆசைகளை இந்த பிறவியில் நீங்கள் அனுபவிக்க உங்களை தூண்டி தூண்டி விடுவார் சார். எப்போ அந்த ராகு தசை வரணும். அந்த ராகு தசை வந்ததுனாவே ஆசைகள் அளவுக்கு அதிகமாக இருக்கும் சார். எவ்வளோ ஆசை இருந்தாலும், எவ்வளோ உணவு சாப்பிட்டாலும், எவ்வளவு பணத்தை கொடுத்தாலும், எவ்வளவு போகத்தை அனுபவித்தாலும் இவர்களுக்கு ஆசை என்பது அடங்கவே அடங்காது. அடங்காத ஒரு கிரகம், அடாவடித்தனமான ஒரு கிரகம், ரவுடி கிரகம் இருக்குதுன்னா அது ராகு தான். சில ஆசைகள், அந்த ஆசைகளை பார்த்தீங்கன்னா வெளியிலேயே சொல்ல முடியாது உங்களால். அப்படிப்பட்ட ஆசைகளை கூட உங்களுக்கு செய்ய தூண்டி விடுவார். அமுக்கமாக வெளியில் சொல்ல முடியாத ஆசைகள் என்பது கூட இருக்கலாம் அது. அப்போ அமுக்கமாக அழுத்தமாக மற்றவர்களுக்கு தெரியாமல் அதை செயல்பட வைத்து தூண்டிவிட்டு உல்லாச சல்லாப ஆசைகளை கூட இருக்கலாம் சார். அது அதெல்லாம் தூண்டிவிட்டு அதை அனுபவிக்க தூண்டுவார் சார் ஒரு ராகு தசையில். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் ராகு மட்டும் நல்ல நிலையில் இருந்து யோகங்களை அள்ளி வழங்கும் ஸ்தானத்தில் மட்டும் இருந்துட்டா போதும் சார். மிகப்பெரிய அளவு ராஜயோகங்களை அள்ளி கொடுக்காம விடாது சார். மனதில் அமுக்கி வைத்திருக்கும் ஆசைகள்லாம் தூண்டி தூண்டி விட்டு அனுபவி அனுபவிக்க வைப்பார் சார். உங்களுக்கு போன பிறவியில் ஏதாவது ஒரு ஆசைகள்லாம் நிறைவேறாமல் இருக்கும். அந்த ஆசைகளை இந்த பிறவியில் எப்படியாவது அனுபவித்தே ஆக வேண்டும் என்று உங்களை அந்த ராகு தசை காலத்தில் உங்களை தூண்டி விட்டு உங்களுக்கு மன ஆழத்தில் இருக்கிறதுலாம் வெளியே வந்து அந்த ஆசைகள் போகங்களை எல்லாம் அனுபவிக்க தூண்டி விட்டு இந்த உலக சல்லாப உல்லாசங்களை அனுபவிப்பார் சார். அப்போது இந்த ராகுனாவே இன்னொரு விஷயத்தையும் முக்கியமாக சொல்லணும் சார். இந்த ராகுனாவே அண்டர் கிரவுண்ட் வேலை, யாருக்கும் தெரியாமல் உங்கள் கூடவே இருந்து உங்களையே வந்து நம்ப வைத்து அண்டர் கிரவுண்ட் வேலையை செய்ய வைத்து சில பிரச்சனைகளையும் கொடுத்து சின்னபடமாக்குறது இவர் தான். சின்னபடமாக்கி நிர்கதி ஆக்கிடுவார் சார். நிர்கதி ஆக்கினா கூட பரவாயில்ல, கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிவிடுவார் பேரெல்லாம் கூட. ஒரு சில சமயத்தில் மிகப்பெரிய யோகத்தையும் கொடுப்பார். இந்த அண்டர் கிரவுண்ட் வேலையெல்லாம் செய்ய வைத்து யாருக்குமே தெரியாமல் என்ன செய்தோம், எப்படி செய்தோம், எப்படி வளர்ந்தோம் என்பதை யாருடைய புத்திக்கும் தெரியாமல் யாருடைய அறிவுக்கும் தெரியாமல் மிகப்பெரிய அளவில் கோட்டீஸ்வர தர வரிசையில் உட்கார வைத்து வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த ராகு தான் சார். அதனால தான் இந்த ராகுனாவே இந்த ராகு பகவானை யாருமே நம்பவே கூடாது. இவர் எப்படி கால் வைப்பார், எப்படி தாண்டுவார், என்ன விதமான பலனை கொடுப்பாருன்ட்டு உங்கள் ஜாதகம் கட்டம் தான் நிர்ணயிக்கப்படும். போன பிறவினுடைய நல்ல பலன், நல்ல கர்மா செய்திருந்தீர்கள் என்றால் இந்த பிறவியில் நல்ல பலன்கள் நிச்சயம் உண்டு சார். ஆனால் தான் இந்த ராகு தசை நடக்குதா நம்பவே கூடாது. அது கரெக்டான திசையில், கரெக்டான இடத்துல, கரெக்டான விதத்தில் நீளம் அகலம் எவ்வளோ, எப்படிப்பட்ட யோகங்களை கொடுக்குமா இல்லை அவயோகத்தை கொடுக்குமான்றது உங்கள் ஜாதகம் தான் நிர்ணயிக்கப்படும். உங்கள் ஜாதக கட்டத்தில் சரியான விதத்தில் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும் சார். சார் அப்போ இந்த ராகுனாவே ஒரு ரவுடி கிரகம் சார். இது ஒரு சூழ்ச்சி கிரகம். ராகு மற்றவர்களுக்கே தெரியாமல் அவர்கள் பொருட்களை அபகரிக்கும் ஒரு மோசடி கிரகம். இது மோசடிக்கார கிரகம், மோசக்கார கிரகம். இது இது ஒரு பச்சோந்தி கிரகம். ராகு கேது நல்லவர்கள் நம்பவே நம்பாதீங்க, கெட்டவர்களும் சொல்ல முடியாது அவர்களை. அவர்களை எப்படின்னு சொல்ல முடியாது சார். இப்போ ஒரு ரவுடி வரானாக்கா ஒரு இடத்த ஆக்கிரமிச்சுக்கிறான்னு வைங்க, அந்த இடத்த வேற ஒருத்தருக்கு சொந்தமாக இருக்கும். இவன் போய் ஆக்கிரமிச்சு இவன் தான் ஓனர் மாதிரி பேசுவான். அப்படிப்பட்ட கிரகங்கள் தான் ராகு கேதுகள். எந்த இவர்களுக்குன்னு ஒரு இடமே கிடையாது. இந்த பன்னெண்டு இடம் இருக்கு இல்லையா, ராசி கட்டத்தில் பன்னெண்டு பாவங்களில் எந்த இடத்துல போய் உட்கார்ந்தாலும் அது தன் வீடு தான் அப்படின்னு மொத்தமாக மாற்றிப்பார் சார் இவர். இதனால தான் இவர் வந்து ஒரு ரவுடி கிரகம், ஒரு மோசடி கிரகம், சூழ்ச்சி கிரகம் சொல்கிறதுக்கு காரணம் இதுதான்.
ஏன்னாக்கா இவர்கள் கெட்டவர்களும் இல்லை, நல்லவர்களும் கிடையாது. எப்படி என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாங்கன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியாது சார். ஜாதகத்தில் சிறந்த ஜோதிடர்கள் மட்டும்தான் சொல்ல முடியும். இந்த ராகு கேதுக்களை சிறந்து ஆராய்த்து பண்ணி சொல்லக்கூடிய ஜோதிடர் அவர் வந்து சிறந்த ஜோதிடர், அற்புதமான ஜோதிடர்களால் மட்டுமே தான் சார் சொல்ல முடியும். இது வந்து ஒரு பச்சோந்தி கிரகம் சார். எப்படி எந்த பலனை மாற்றி சொல்லுன்னு தெரியுமா? எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி கலர் மாற்றிப்பார் சார். எனக்கு தெரிந்த ஒரு நபர் சார், எனக்கு தெரிந்த நல்ல நபர் தான். ஆனால் அவர் தெரு தெருவா வீடு வீடாக சீட்டு பணம் சீட்டு பணத்தை ஆரம்பித்தார். சீட்டு கம்பெனி ஆரம்பித்தார். சீட்டு பணத்தை பெருமளவில் மோசடி செய்து யாருக்குமே தெரியாமல் மொத்தமாக எல்லாருக்கும் பட்ட நாமம் போட்டு கோடிக்கணக்கான பணத்தோடு எஸ்கேப் ஆனவர் சார் அவர். அவரோட ஜாதகத்தில் அப்போ தான் பார்த்தேன், அவருக்கு ராகு தசை நடந்துட்டு இருக்கு. ராகு தசை காலத்தில் தான் சார் மற்றவர்களை நம்ப வைத்து உங்கள் முன்னேற்றத்துக்காக தான் நான் இருக்கிறேன், உங்களுக்காகவே நான் இருக்கிறேன், உங்கள் நல்ல நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் இருக்கிறேன், உங்களுடைய நல்ல செயல்கள் உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு உங்களை ஆசை காட்டி நம்ப வைத்து இதை பண்ணுகிறேன் அதை பண்ணுகிறேன் என்று மொத்தமாக ஆட்டை போட்டுவிடும் தன்மையுடைய கிரகம்தான் இந்த கிரகம், பச்சோந்தி கிரகம். நல்லவராக தெரிவார், அவரை நம்புவாங்க. ஏன்னா அவருக்கு போய் சேரணும் இல்லையா அந்த அமௌண்ட்டு. அந்த மிகப்பெரிய பண பலத்தை அவர் அந்த சமயத்தில் சில இல்லீகலாக சம்பாதிக்கணும்னு எழுதப்பட்ட விதி சார். இதெல்லாம் யாராலையும் மாற்றவே முடியாது. அதுக்கு தான் இதுக்கு வந்து பச்சோந்தி கிரகம், நம்ப வைத்து மோசடி பண்ணக்கூடிய கிரகம், சூழ்ச்சி கிரகம், சுயநலவாதி கிரகம் சார் இது. சார் ஒரு லக்னத்திலிருந்து ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், இந்த இடம் சனியோட வீடாகவோ அதாவது மகர ராசியாகவோ கும்பராசியாகவோ அமர்ந்து அல்லது மேஷ ராசி விருச்சிக ராசியாக அமர்ந்து அந்த இடத்துல ராகு இருந்ததுன்னு வைங்களேன், கூடவே செவ்வாய் சனி தொடர்பு பெற்றிருந்தா டோட்டலாக இவரை வந்து டோட்டலாக காலி பண்ணும் சார். அவரை ஒன்றுமே இவர் செயல்படவே முடியாது. டோட்டலாக எவ்வளவு சம்பாதிக்கிறோம் மொத்தத்தையும் நிர்கதியாக்கி தரமட்டமாக்கி டோட்டலாக வந்து இவரை டேமேஜ் பண்ணி பிரச்சனைகளை மாட்டி விட்டு சின்ன படமாக்கி கெடுத்து குட்டிச்சோறாக்காம விடாது. இந்த இந்த இடங்கள்ல இருந்ததுன்னா சுபகிரக பார்வை இருக்கணும். அப்போது லக்னத்திலிருந்து எட்டாம் இடம் மகர ராகுன்னு வச்சுக்கோங்க. சரியான விதத்தில் சரியான கிரக பார்வைகள் இல்லை என்றால் இந்த மகர ராகுவுக்கு மொத்தமாக வீழ்ச்சியை கொடுத்து நிர்கதி ஆகும் சார். அதே இடத்துல மகர ராகுன்னு வச்சுக்கிங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு மகர ராகுல மகரத்தில் மகர ராசியில் ராகு அமர்ந்திருக்கார். இவருக்கு வந்து இப்போ சீட்டு கம்பெனி சீட்டு பணம் மோசடி பண்ணார் பாருங்க, அவரோட ஜாதக கட்டம் தான். அந்த மகர ராசியில் ராகு அமர்ந்து மிதுன லக்னம் இருக்கு.
மிதுன லக்னம் ரிஷப ராசி. அப்போ ரிஷப ராசியில் சந்திரன் உச்சமாயிட்டாரா? மகரத்தில் ராகு. அப்போ மிதுன லக்னத்திலிருந்து மகரம் எத்தனாவது வீடு? எட்டாம் வீடு. அப்போ எட்டாம் வீட்டில் ஒரு ராகு அமர்ந்தால், ராகு திசை வந்தால் இவர்களுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும். அப்படி இல்லை சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்பட்டு மிகப்பெரிய விபத்து கண்டத்தை கொடுத்து மிகப்பெரிய அளவில் செலவையும் கொடுப்பாருன்னு அர்த்தம். ஆனால் இவருக்கு பாருங்க, மிகப்பெரிய யோகத்தை, தன லாபங்களை, பணத்தை அள்ளி கொடுத்தார் சார். கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்தார். இந்த மிதுன லக்னத்திலிருந்து எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய மகர ராசியில் ராகு அமர்ந்திருக்கார். அந்த ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகம் சனி துலாம்ல வந்து உச்சம் பெற்றிருக்கார் சார். அந்த ஜாதகத்தில் உச்சம் அடைந்திருக்கிறார் என்றால் முதல் விதி ராகு நல்ல நிலையில் இருக்கிறாரு, யோகத்தை வழங்க போறாருன்னு அர்த்தம். முதல்ல ராகு எந்த இடத்துல இருந்தாலும் சார், ராகுக்கு வீடு கொடுத்தவன் உச்சதாரில் இருந்து தான் ரெடி ஆகிட்டாருன்னு அர்த்தம். அவருக்கு வந்து ராகு தசையில் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போறாருன்னு அர்த்தம். ஃபிஃப்டி பர்சன்ட் நல்ல யோகத்தில் இருக்கார். அதற்கடுத்து பாருங்க, அப்போ எல்லாவற்றிற்கும் மேன்மையான பலன்களை தருவதற்கு, உயர்ந்த பலன்களை தருவதற்கு அடுத்து எங்கே பார்க்கணும்? ராகு வந்து எந்த நட்சத்திர சாரத்தில் உட்காந்துருக்காருன்னு பார்க்கணும். அப்போ மகர ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு எந்த நட்சத்திர சாரத்தில் உட்காந்துருக்காருன்னா திருவோண நட்சத்திர சாரத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ திருவோண நட்சத்திரம் யாரோட நட்சத்திரம்? சந்திரனோட நட்சத்திரம் இல்லையா? அப்போ சந்திரன் எங்க இருக்காரு? ரிஷப ராசியில் உச்சதாரையில் இருக்கார் பாருங்க. அப்போ ராகுக்கு வீடு கொடுத்தவன் சனி பகவான் உச்சதாரையில் துலாமில் அமர்ந்து, அந்த ராகுக்கு சாரம் கொடுத்த அந்த சந்திர பகவான் ரிஷப ராசியில் உச்சம் பெற்றிருக்கார். எப்படிப்பட்ட யோகத்தை சார் அள்ளி கொடுக்கும் நினைச்சு பாருங்க சார். இப்படிப்பட்ட ராசியில் அமர்ந்து மிகப்பெரிய யோகத்தை அள்ளி வழங்குச்சு சார். அப்போ இதில் பாருங்க, அழகாக ராகுக்கு வீடு கொடுத்த இந்த சனி பகவான் உச்சம், சந்திரன் உச்சம், சாரம் கொடுத்தவன் உச்சம், வீடு கொடுத்தவன் உச்சம். அப்போ இவருக்கு ராகு தசை வந்து சார் மிகப்பெரிய அளவில் எப்படி கொடுத்தது? எட்டாம் இடத்து மறைமுக வருமானம் இல்லையா? மற்றவர்களுடைய பணத்தை ஆட்டை போடுறது தான் எட்டாம் இடம். எட்டாம் இடத்து மறைமுக வருமானத்தை அள்ளி வழங்கும். எதில்? லாட்ரி டிக்கெட்டும் வந்து ஒரு பத்து லட்சம் பேர் லாட்ரி வாங்குறானாக்கா அதில் மிகப்பெரிய யோகத்தை ஒருத்தருக்கு மட்டும் விழும் பாருங்க, ஒரு அஞ்சு கோடி பத்து கோடி அப்படிப்பட்ட அமைப்பு. அப்போ இதே எட்டாம் இடம் இவருக்கு சீட்டு பணம் மூலமாக மிகப்பெரிய அளவில் மற்றவர்களை நம்ப வைத்து, மற்றவர்களுடைய உங்கள் நலனுக்காக தான் நான் சொல்கிறேன் என்று மற்றவர்களை வந்து நம்ப வைத்து மற்றவர்கள் பணத்தை மொத்தமாக எனக்கு தெரிந்த ஒரு கோடி கணக்கில் பணத்தை அச்சின் போன ஒரு நபர் சார். இவருக்கு தான் இந்த ராகு குபேர ராகுவாக செயல்பட்டதுன்றது எழுதப்பட்ட விதி. அப்போ ரிஷபத்தில் உச்சம் பெற்ற சந்திரன், துலாம் ராசியில் உச்சம் பெற்ற சனி பகவான், வீடு கொடுத்தவன் சாரம் கொடுத்தவன். இப்படி அமரணும் சார் ராகு. இப்படி அமர்ந்தால்தான் மிகப்பெரிய அளவில் இல்லீகலாக கொடுப்பாங்கன்னு அர்த்தம். இப்போ இந்த இடத்துல பாருங்க, மிகப்பெரிய அளவில் அளப்பரிய பலன்களையும் பணத்தையும் தன லாபங்களையும் குபேர ராகுவாக கோட்டீஸ்வர தரவரிசையில் உங்க இவரை வந்து உட்கார வச்சதுன்றது தான் சார் நிதர்சனமான உண்மை.
அப்போ எட்டாம் இடத்துல இருந்தால் ஒரு மனிதனை வந்து ராகு தசை வர சொல்ல மிகப்பெரிய சோகத்தை தான் கொடுக்கும். ஆனால் இவருக்கு பாருங்க, மிகப்பெரிய லாபத்தை கொடுத்து அந்த கோடிக்கணக்கான பணத்தோடு ஓடினார் சார். ஊரை விட்டு கோடிக்கணக்கான பணத்தோடு ஓடினார். மிகப்பெரிய அவமானம் தான், மிகப்பெரிய ஒரு அவமானம், மிகப்பெரிய வேதனை மற்றவங்களுக்கு கொடுத்தது. ஆனால் இவருக்கு கொடுக்கல, இவர் பணத்தோடு ஓடிட்டார்ல, எங்கேயோ ஒரு இடத்துல நல்லா வாழ்ந்துட்டு இருக்கார்ல இவர். அதுதான் ராகு. மற்றவர்களை நம்ப வைத்து பச்சோந்தி கிரகம், சூழ்ச்சிக்கார கிரகம், மோசடி கிரகம்னு சொல்றதுக்கு இப்போ புரியுதா உங்களுக்கு? இப்படிப்பட்ட அமைப்புகள்ல இருக்க சொல்ல சனிக்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் இதில் இப்போ சனி வந்து பாருங்க, இதில் இன்னொரு பாயிண்ட் எடுத்துங்க. மகர ராசியில் வீடு கொடுத்த அந்த ராகு பகவான் துலாம் ராசியில சனி உச்சம் பெற்றிருக்கார். சரி, இவர் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா அப்படின்றதுக்கு இன்னொரு இன்னொரு இது செக் பண்ணிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அப்போ சனிக்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் தனுசு இது மீன ராசியில் உச்சம் பெற்றிருக்காருன்னு வைங்க. மகர ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவிற்கு வீடு கொடுத்த சனி பகவான் துலா ராசியில் உச்சம். துலா ராசியில் சனி பகவானுக்கு வீடு கொடுத்த அந்த துலாம் ராசி அதிபதி மீன ராசியில் உச்சம். எல்லாமே உச்சதாரியில் இருக்குது சார். எப்படிப்பட்ட பலன்களை வழங்கும்ன்றத பாருங்க. அது மட்டும் இல்லை, சந்திரனுக்கு வீடு கொடுத்தனும் சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனும் உச்சதாரியில் இருக்கார் பாருங்க. அப்போ இவர்களுக்கு அளப்பரிய பலன்களை, கோடிக்கணக்கான பலன்களை, மற்றவர்களை பலன்களை எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அள்ளி குவிக்க வேண்டும் என்று எழுதப்பட்ட விதி சார். இதெல்லாம் யாராலையும் மாற்றவே முடியாது சார். எனவே தான் நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் எட்டாம் இடத்துல ராகு இருந்தால் மொத்தம் கெடுத்து குட்டிச்சோறாக்குன்னு நினைக்காதீங்க. மிகப்பெரிய யோகத்தை இந்த விதத்திலே வழங்கும் சார். இதெல்லாம் வந்து எழுதப்பட்ட விதி சார். இதெல்லாம் யாராலையும் மாற்றவே முடியாது. போன பிறவியில் செய்த கர்மா இந்த பிறவியில் இவர்களெல்லாம் பணத்தை இவர்களிடத்தில் ஒப்படைத்து விட்டு இவர்கள் நிர்கதியாக வேண்டும். இவர்கள் இவர் மட்டுமே சென்று பணத்துடன் சென்று வேறு ஒரு இடத்தில் எட்டாம் இடத்தை மறைமுக வாழும், வேற ஒரு இடத்துல போயிட்டு மறைமுகமாக நல்லா வாழ்ந்துட்டு தானே இருக்கார் இவர். ராகு கொடுத்த அளப்பரிய யோகம், கோட்டீஸ்வரர் தரவரிசையில் உட்கார வச்சுட்டார் சார். சார் ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ ஆக மொத்தத்தில் கோடிக்கணக்கான பணத்தை எடுத்து போனது ரியல் தானே, உண்மை தானே. எனவே தான் நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் எட்டாம் இடத்தில் ராகு இருந்தால் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் என்பது வேறு கதை. நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்கள் ஜாதக கட்டத்தில் எட்டாம் இடத்தில் ராகு இருந்து உங்களுக்கு இந்த ராகு தசை நடக்கிறது என்றால் மிகப்பெரிய யோகத்தையும் அளப்பரிய பலன்களையும் நிச்சயம் வாரி வழங்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.